உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னத்தூர் சட்டமன்ற தொகுதி துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றியம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மங்கலத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் இளைய தளபதி விஜய். கடந்த சில வருடங்களுக்கு முன்பே ஏழை எளிய மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்சியின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு பசி என்னும் பிணி போக்கிடும் விழிப்புணர்வு ஏற்படுத்திட ஒரு நாள் மதிய உணவு சேவையகம் செய்ய வேண்டுமென தமிழக கட்சியின் தலைவர் விஜய் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு பசியை போக்கும் விதமாக உணவு வழங்க வேண்டுமென கட்சியிலுள்ள நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் ஜி கே கதிரவன் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், பொருளாளர் சுரேஷ், ஒன்றிய வழக்கறிஞர் பிரிவு பிரசாந்த், ஒன்றிய தொண்டர் அணி ரஞ்சித் குமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் செந்தமிழ் செல்வன், கிளை செயலாளர் இளவரசன், ஒன்றிய இணை செயலாளர் பொன்ராசு, ஒன்றிய துணைச் செயலாளர் விஜயகாந்த், கீழ்பென்னாத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜா உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.